இப்போ நம்ம அடுத்து பார்த்தீங்கன்னா குக்கே சுப்பிரமணியம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு murugar கோயில் தாங்க போக போகிறோம். வாங்க போகலாம். குக்கே சுப்பிரமணியம் கோயில் பற்றி தெரியாதவங்களுக்கு ஒரு சின்ன இன்ட்ரடக்ஷன். நம்ம ஊரில் எப்படி திருச்செந்தூர் murugar அப்புறம் பழனி murugar ஃபேமஸோ அது மாதிரி இந்த பக்கம் இந்த murugar கோயில் ரொம்ப ஃபேமஸுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கோயில் பார்த்திங்கன்னா 5000 வருஷம் பழமையான கோயில். ஸ்கந்த புராணத்துலேயும் இந்த கோயிலை பற்றி சொல்லியிருக்காங்கன்னா பாருங்கள், அப்போ எவ்வளோ பழமையான கோவிலுன்ட்டு. கோபுரத்துக்கு பின்னாடி ஒரு மலை தெரியுது பாருங்கள், அந்த மலைக்கு பேர் பர்வதமலை.
தர்மஸ்தலம் வந்து கிட்ட தாங்க குக்கே சுப்பிரமணியம். ஒரு 11 மணிக்கெல்லாம் வந்துட்டோம். இன்றைக்கி தை கிருத்திகைங்க, murugar கோயிலுக்கு வந்துருக்கோம். நம்ம ஊரில் எப்படி திருச்செந்தூர் பழனி எல்லாம் ஃபேமஸோ அது மாதிரி karnataka வில் இந்த கோயில் ரொம்ப ஃபேமஸுங்க. இங்கே வந்து சுவாமி கும்பிடும்போது, அதாவது குக்கே சுப்பிரமணியம்னா உங்களுக்கே குக்கேன்றது ஊரோட பேருங்க, சுப்பிரமணிய டெம்பிள் தான் murugar கோயிலுங்க. இங்கே வந்து நாகதோஷங்கள் விலகும் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே ஒரு murugar பார்த்தீங்கன்னா சின்ன சிலையாக தான் இருப்பார். நான் வாசுகின்ற தலை 5 தலை நாகம் வந்து அவர் கொடை பிடிச்சி நிற்கிறதா இது ஒரு ஐதீகம். நான் சுவாமி பார்த்துட்டு வந்து உங்களுக்கு நான் இன்னும் கொஞ்சம் விபரமாக சொல்கிறேன்.
நீங்கள் வந்தீங்கன்னா எப்போனா annadhanam சாப்பிடணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா அன்னதானத்தோட டைமிங் சொல்லட்டுங்களாங்க. மதியம் 12 மணிலேருந்து 2:30 மணி வரலும், அப்புறம் திரும்பியும் நைட் 8:30 மணிலேருந்து 9:30 மணி வரலும் annadhanam போடுவாங்க. கோயிலோட தர்ஷனம் டைமிங்ஸ் பார்த்துடலாங்களா? காலைல 6:30 மணிலேருந்து மதியம் 1:30 மணி வரலும், திரும்பி மதியம் 3:30 மணிலேருந்து நைட் 8:30 மணி வரலும் கோயில் நட திறந்துருக்குங்க. அப்புறம் மங்கள ஆரத்தின்னு சொல்லக்கூடிய அந்த ஆரத்தி பார்க்கணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா மதியம் 12:30 மணிக்கு ஒரு தாட்டி ஆரத்தி காட்டுவாங்க. திரும்ப நைட் 7:30 மணிக்கு ஒரு தாட்டி ஆரத்தி காட்டுவாங்க.